வானொலி கவிதை வசிப்பது கவிதா இனி கலைச்செல்வி சரவணன் மொழி மகிழ்ந்தோமே காதல் திரைப்பாடல்களை என்ன திரையில் ஓட்டினோர்மே பெண்மையின் தனிமையை போக்கியதே உள்ள தோடு விளையாடும் தோழியானது சிறந்தோர் முதல் பெரிய பண்படுத்திய தந்திரமே ஆகாசவாணி அளித்த செய்திகளோ ஆசிரியர் நடத்தும் பாடங்களோ அழகிய வர்ணனை தொகுப்புகளோ ஆனந்தத்தை தெரிந்தும் ஜாலங்களோ காற்றில் நிலக்கும் கீதங்களோ காதோடு மனதில் உறபாடுதே எங்கள் கால கெட்டகம்தான் என்றென்றும் எண்ணத்தில் அறியா பொக்கி சொன்னான் இதுவரை pagdating pa yun tigil